அன்னை மரியாவை வணங்குறதால கத்தோலிக்கர்கள் கிறிஸ்துவ புறக்கணிக்கிறாங்கன்னு புராட்டஸ்டன்ட்டுகளுக்கு ஒரு எரிச்சல் உண்டு. ஆனா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற பழமொழிக்கு இவங்களை விட சரியான உதாரணம் இருக்க முடியுமான்னு தெரியல. ஜெருசலேம் தேவாலயத்துல வெளிப்பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு மூணு பிரிவுகள் இருந்துச்சு. இந்த வெளிப்பிரகாரத்துல யாரு வேணா எப்ப வேணா நுழையலாம். ஆனா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள ஆசாரியர்கள் மட்டும்தான் நுழைய முடியும். அந்த ஆசாரியனும் கூட ஏனோ தானோ நுழைஞ்சிட முடியாது. குளிச்சுட்டு தன்னுடைய பாவங்களுக்கு பலி செலுத்திட்டு மறுபடியும் கைகால்களை கழுவிட்டு தான் போட்டிருந்த துணியை கழட்டிட்டு லினனால் நெய்யப்பட்ட ஒரு துணியை உடுத்தி கொண்ட பின்னாடிதான் அவன் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளவே நுழைய முடியும். ஆனா பரிசுத்த ஸ்தலத்துக்கே அவன் இவ்வளவு மதிப்பையும் கனத்தையும் கொடுத்துறதால மகா பரிசுத்த ஸ்தலத்தினுடைய மதிப்பும் கனமும் குறைஞ்சு போயிடுது அப்படின்னு ஒருத்தன் குறை சொன்னா அவன் எவ்வளவு பெரிய மடையனா இருப்பான். அன்னை மரியாவுக்கு கொடுக்கிற மதிப்பு கிறிஸ்துவனுடைய மதிப்பை குறைச்சிடுது அப்படின்னு சொல்றவனும் அப்படிப்பட்ட மடையன்தான். மேனேஜருக்கு வணக்கம் வச்சா அது முதலாளிக்கு கொடுக்கிற மரியாதையை குறைச்சிருதுன்னு ஒரு கிளர்க்கு கிட்ட சொல்லி பாருங்க, சிரிச்சிருவான். தனக்கு கீழே இருக்கிற மந்திரிக்கு ஒருத்தன் கொடுக்கிற மரியாதை தனக்கான மரியாதையை குறைக்காதுங்கிறது மட்டுமல்ல, இன்னமும் அதிகமா தான் ஆக்கும்னு ஒரு ராஜாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த எளிய உண்மை கூட கடவுளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிற பித்துக்குளிகள் தான் ப்ராடஸ்டன்ட்டுகள். இல்லைன்னா அன்னை மரியாவுக்கு நாம கொடுக்கிற மதிப்பை கடவுள் வெறுக்கிறாருன்னு சொல்லுவாங்களா? இந்த ஆத்திரக்கார கூட்டம் மரிய வணக்கத்தை எதிர்க்கும் போதெல்லாம் புனித மேக்சிமிலியன் கோல்ப் சொன்னதுதான் எனக்கு நினைவுக்கு வரும். அன்னை மரியாவை அளவுக்கு அதிகமா நேசிச்சிடுவோமோன்னு நீங்க பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இயேசு அவங்களை நேசிச்சதை விடவா நீங்க அதிகமா நேசிச்சிடுவீங்க?